Hello friends, welcome to our channel. உச்சக்கட்ட அச்சம் அப்படின்ற தலைப்பில் பார்ட் ஒன் ஒரு உண்மையான ஸ்டோரியை கேட்டிருப்பீங்க. இப்போது அதோடைய தொடர்ச்சியை தான் இந்த பாகத்தில் சொல்ல போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கல்யாணுடைய ஆன்மா கூட பேசிட்டு இருந்தா சொன்ன அந்த குழந்தைய அவங்க பெற்றோர்கள் கூட்டிக்கிட்டு நேட்டிவ் பிளேஸ்க்கு போகிறாங்க. அவங்களுடைய வீட்டுக்கு போய் சேர்ந்த உடனே இரவு நேரத்தில் எல்லாரும் சாப்பிட்டு உறங்க ஆரம்பிச்ச உடனே அவங்களுடைய ஹாலில் யாரோ ஒரு பெண் அலற சத்தம் கேட்குது. அந்த குரல் கோரமாக இருக்குது. அதாவது பயமுறுத்துற அளவுக்கு ஒரு பெண் அழுகிற சவுண்ட் கேட்குது. இதை அந்த குழந்தையுடைய அப்பா முதல்ல ஹாலுக்கு போயிட்டு பார்க்குறாங்க. அங்கே யாரும் இல்லை. உடனே அந்த குழந்தையும் அம்மாவும் வந்து பார்க்குறாங்க, யாரும் இல்லை. மூணு பேருக்குமே அந்த குரல் கேட்டதுனால ரொம்பவே பயத்தோட அன்றைய பொழுதை கடக்குறாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்து சரி டெத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தாலும் நம்மளுக்கு ஒரு பிரம்மையா இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு கோயிலுக்கு போயிட்டு பூஜையெல்லாம் பண்ணிட்டு அன்னைக்கு இரவு அதே மாதிரி மூணு பேரும் தூங்கும்போது ரொம்பவே சவுண்டு ஹெவியா அவங்களுடைய பெட்ரூமுக்கு பக்கத்துலேயே ஒரு பெண் அழறா மாதிரி சவுண்ட் கேட்குது. மூணு பேருமே ஒரே நேரத்தில் முழிச்சு கேட்குறப்போ அந்த சவுண்ட் எப்படி இருக்குன்னா, அந்த பெண்ணை யாரோ அடிக்கிற மாதிரி கத்துறா. என்னை அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு கத்திக்கிட்டே அந்த பெண் அழுறா. இதை கேட்டு ரொம்பவே பயந்து போகிறாங்க. ஆனால் பெட்ரூம் கதவை கூட திறக்கலை இவங்க. காரணம் என்னன்னா அச்சம் அவங்கள ரொம்பவே சூழ்ந்துருந்துச்சு. அன்றைய இரவு மூணு பேருமே தூங்காம அந்த குழந்தையும் ரொம்பவே பயத்தில் இருந்துச்சு. அடுத்த நாள் அந்த குழந்தையுடைய தந்தை ஒரு நண்பரை மீட் பண்ணி நடந்ததை சொல்லவே அந்த நண்பர், சரி நண்பா வா, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட கூட்டு போறேன்னு சொல்லிட்டு கூட்டு போறாங்க. அந்த சாமியார் நடந்ததை எல்லாத்தையும் கேட்டுட்டு சிரிச்சுட்டு ஒன்று சொல்றாரு. அது என்னன்னா, தொழில் ரீதியா உங்களுக்கு யாரோ சூனியம் ஏவல் செஞ்சிருக்காங்க, ஒரு பெண்ணுடைய ஆன்மாவை ஏவி விட்டு உங்க குடும்பத்தையே காலி பண்ண திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு சாமியார். உடனே அந்த குழந்தையுடைய தந்தை டெத்துக்கு போயிட்டு வந்தோன்னு தான் எங்களுக்கு இப்படி நடக்குதுன்னு சொல்லவே அந்த சாமியார் சிரிச்சுக்கிட்டே, கல்யாண் என்ற ஒருத்தர் இறந்தார் அல்லவா, அவருடைய ஆன்மா தான் அந்த பெண் ஆன்மாவை அடிச்சு துன்புறுத்தது. காரணம் என்னன்னா, அவர் உயிரோடு இருக்கும்போதே உன்னுடைய மனைவியையும் குழந்தைய காப்பாத்தினாரு. இப்போ அவர் ஆன்மாவாயும் அந்த பெண்ணுடைய ஆன்மா உங்களை எதுவும் செய்யாம அடிச்சு விரட்டுறதே அந்த கல்யாணுடைய ஆன்மா தான் அப்படின்னு சொல்லவே பேரதிர்ச்சி ஆகுறாரு அந்த குழந்தையுடைய தந்தை. கல்யாண் இறந்ததுக்கான காரணமே உங்க குடும்பத்தால தான், ஏன்னா உங்களை காப்பாத்துனால தான் பெண்ணுடைய ஆன்மா கல்யாண கொன்னுச்சுன்ற அதிர்ச்சியும் அந்த சாமிகள் சொல்லவே அவர் ரொம்பவே மனமுடைஞ்சு போறாரு. சரி சுவாமிகள், இதுக்கு என்னதான் தீர்வு, நாங்கள் என்ன செய்யணும்னு சொல்லவே கல்யாணுடைய ஆன்மாவை சாந்தி அடை செய்யணும், அதே மாதிரி உங்களுக்கு ஏவி விட்ட அந்த ஏவல் அதாவது சூனியத்தை எடுக்கணும்னு சொல்லி அவங்க வீட்டை சுற்றி தேடவே அந்த இடத்துல புதைக்கப்பட்ட ஒரு பெண்ணுடைய முடிகள் கொத்தா கிடைக்குது. அதை எடுத்து சாமியார் அங்கவே கொளுத்தி போடுறாரு. இனிமேட்டு உங்களுக்கு அந்த பெண் ஆன்மாவால் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, அது மட்டுமே இல்லை கல்யாணுடைய ஆன்மாவையும் நான் சாந்தி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்லி அங்கிருந்து புறப்படுறாரு சுவாமிகள். அன்று இரவு குடும்பத்தோடு தூங்கும்போது எந்த ஒரு அமானுஷமும் இவங்களுக்கு நடக்கல. அந்த நேரத்துல கல்யாணுடைய ஆன்மாக்கு நன்றி சொல்லி கடவுளுக்கு நன்றி சொல்லி நிம்மதியா உறங்குறாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆடியோவில் அடுத்து உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.